அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மாசி மாதத்தில் வருகின்ற மக நட்சத்திரம், மகம் போல ஜகத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு பொருந்திய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. அதாவது சில நட்சத்திரங்கள் அதாவது பெரும் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதில் மக நட்சத்திரமும் ஒன்று. இந்த மக நட்சத்திரம் அன்று பொதுவாக பித்ருக்களை வழிபாடு செய்வது சிறந்தது. அதிலேயும் நாளைய தினம் மாசி மகம் என்பதினால பித்ருக்கள் வழிபாடு ரொம்பவே சிறந்ததாக கருதப்படுகின்றது. அதனால் நாளைய தினம் பித்ருக்கள் வழிபாடை நிச்சயமாக செய்யுங்கள். இதன் மூலமாக பித்ரு தோஷம் என்பது நமக்கு இல்லாமல் நிவாரணம் அடைந்து நாம் எண்ணிய எல்லா விதமான தர்மமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நிறைவேறும். அடுத்த விஷயம், நாளைய தினம் குளிக்கின்ற நீரில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள், அதாவது ஒவ்வொரு சிட்டிகை போட்டு அது ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு அந்த தண்ணீரால் குளிப்பது மிகவும் சிறந்தது. அடுத்து நாளைய தினம் மல்லிகை பூ, அடுத்து உப்பு, மஞ்சள் இவற்றை வாங்கி நாளைய தினம் பூஜை அறையில் வைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வீட்டில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்க வேண்டும் என்று நாம் வழிபாடு செய்து அந்த பொருட்களை நாம் சமையல் அறைக்கு கொண்டு போயிட்டு அன்றைய தினம் நாம் பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது மறுநாளும் நம்முடைய சமையலுக்காக நாம் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நாளைய தினம் நிறைய பரிகார பூஜைகளை நாம் சொல்லியிருக்கிறோம். அதில் ஒன்று மஞ்சள் கிழங்கு பூஜையை நாம் சொல்லியிருந்தோம். தினம்தோறும் ஒவ்வொரு மஞ்சள் மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கணும். இப்படியாக 48 நாட்கள் வைக்க வேண்டும். 48வது நாள் அந்த பூஜை முடிந்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு தான் இது வைக்கணும். முடிந்த பிறகு அதற்கு பிறகு 49வது நாள் அந்த மஞ்சள் எல்லாத்தையும் எடுத்து நாம் மாலையாக கட்டி நாம் நரசிம்மர் கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு செலுத்தலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய நரசிம்மர் ஆலயங்கள் இருக்குது, அங்கேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைங்க, இந்த மாதிரி நரசிம்மர் ஆலயம்லாம் எங்கள் ஊரில் கிடையாது அப்படின்னா உங்கள் ஊரில் மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளில் எந்த லக்ஷ்மியாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது சீதாதேவியாக இருந்தாலும் பரவாயில்லை. அடுத்து ராதா, ருக்மணி, இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபங்களாக இருந்தாலும் பரவாயில்லை. அங்கு இந்த 48 இந்த மஞ்சளையும் நாம் மாலையாக கட்டி கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்திட்டு அங்கு ஒரு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவது ரொம்ப சிறந்தது. இடையில பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் 4 நாட்களை விட்டுட்டு 5வது நாளோ அல்லது 6வது நாளிலிருந்தோ தொடரலாம். இதை பற்றிய ஒரு பதிவு நிறைய வருடங்களுக்கு முன்பாக, ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக கொடுத்திருந்த நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மஞ்சளை நாளைய தினமும் கூட நீங்கள் வாங்கலாம். வாங்கிட்டு நாளைய தினம் கூட அந்த பூஜையை நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். இந்த பூஜையின் மூலமாக வீட்டில் செல்வ வளம் என்பது மேலோங்கி மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு வீட்டில் எப்பொழுதும் செல்வம் இல்லை என்ற ஒரு நிலைமையே இருக்காது. தாயாரினுடைய அனுகிரகம் கிடைத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? வீட்டில் கோடி கோடியாக பீரோவில் பணம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு எந்த நேரத்தில் எது வேண்டுமோ அதை தாயார் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயமாக நமக்கு நடத்தி தருவார். இதற்கு பெயர்தான் அனுகிரகம் என்று பெயர். எந்த நேரத்தில் எது வேணுமோ அது நமக்கு கிடைக்கும், அதுதான் அனுகிரகம். அந்த அனுகிரகத்திற்காகத்தான் நாம் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ண வேண்டும். அந்த மாதிரி அனுகிரகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பூஜையை நாளைய தினமான மாசி மகம், மிகவும் பெரிய நட்சத்திரம், மகாமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரமான நாளைய தினம் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். முடியாதவர்கள் ஆரம்பம் செய்வதற்கு உண்டான மஞ்சளையாவது நாளைய தினம் வாங்கலாம். அதாவது கொம்பு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் தான். அதை நீங்கள் வாங்கி நீங்கள் பூஜையை ஆரம்பம் செய்யலாம். ரொம்பவே ஒரு சிறந்த நாள் இருக்குது அப்படின்னா அந்த நாளை நாம் எல்லா விதத்திலும் நன்மையாக இருக்கும் பொருட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது நமக்கு அந்த நாளினுடைய சிறப்பு நமக்கு ரக்ஷையாக இருந்து நாம் எதை வேண்டுகின்றோமோ அது நிறைவேறுவதற்கு உண்டான வாய்ப்பை அந்த நாளே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ஒரு சிறிய விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதனால் மகாலட்சுமி பூஜையை துவங்குவதற்கு நாளைய தினம் மிகவும் ஒரு அருமையான நாள். குங்குமார்ச்சனையை மேற்கொள்ளுங்கள், அல்லது இந்த மஞ்சள் கொம்பு பூஜையையாவது நாளைய தினம் செய்யுங்கள். இதுவரை நீங்கள் செய்திருந்தால் மறுபடியும் செய்யலாம். அல்லது நான் செய்துட்டுங்க அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் புதுசாக நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க, சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க நீங்கள் இந்த பூஜையை நாளைய தினம் துவங்குங்க. இந்த 48 மஞ்சளையும், அதாவது தினம்தோறும் நாம் 48 மஞ்சளில் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு நாள் ஒரு மஞ்சளை வைக்கணும், ரெண்டாவது நாள் ஒரு மஞ்சள், மூன்றாவது நாள் ஒரு மஞ்சள். தினந்தோறும் ஒவ்வொரு மஞ்சள் தான் நம்ம வைக்க போகிறோம். 48 நாளும் ஒவ்வொரு மஞ்சள் தான் வைக்க போகிறோம். ஆனால் அம்பாள் கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மஞ்சள் நாம் வைக்கும்போது 1 2 3 அப்படின்னு சேர்ந்துட்டே போகும். ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம். இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.